இன்னைக்கு இந்த இடத்துல போடப்பட்ட ப்ளீச்சிங் பவுடர் இதுதான். இதுல சின்னதா ஒரு ஸ்மெல் வருதான்னு மட்டும் பாருங்களேன். இந்த ஏரியா ஃபுல்லா வந்து ஸ்மெல் பண்ணி பாருங்க. ஸ்மெல் பண்ண தெரியும். கீழே கூட போடுறாங்க. இந்த பவுடர் தான் போடுறாங்க. ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தா கொஞ்சமாச்சும் இந்த ஸ்மெல் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கும். குறைஞ்சபட்சம் கிருமி நாசினி தான்.
சரி, இது என்ன பவுட்ரு? இது என்ன பவுட்ரு? சரி, நீங்க சொல்லுங்க என்ன பவுடருன்ட்டு.
இது என்னன்னே தெரியல, அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
என்னன்னே தெரியாது. ஃபுல்லா பவுடர் போட்டு போவாங்களா என்ன? பான்ஸ் பவுடரா இது?
அதுதான் மேடம், இதை நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். கோலமாவை தான் போறாங்க, ப்ளீச்சிங் பவுடரே போடுறது இல்லை.
போல
கோலமாவை தான் போறாங்க, ப்ளீச்சிங் பவுடர் போடுறதே இல்லை மேடம். இங்க கறி அறுக்கிற இடம் இல்லைங்களா, இவ்வளவு ஸ்மெல் அடிக்குது. இந்த இடத்துல வர்றது சாப்பிடுறாங்க. ஒரு இடத்துல கூட வந்து ப்ளீச்சிங் பவுடரே போடல. நானும் இதுக்கு முன்னாடி அதிகாரிகள் கம்ப்ளைண்ட் பண்ண அதை கண்டுக்க மாட்டாங்க. இன்னைக்கு இந்த இடத்துல போடப்பட்ட ப்ளீச்சிங் பவுடர் இதுதான். இதுல சின்னதா ஒரு ஸ்மெல் வருதான்னு மட்டும் பாருங்களேன். குறைஞ்சபட்ச ஸ்மெல்லு கூட வரல மேடம். இதுதான் இப்ப போட்டது. இங்கதான் இருக்கு, பேக்கே இங்கதான் இருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லா வந்து ஸ்மெல் பண்ணி பாருங்க. ஸ்மெல் பண்ண தெரியும். கீழே கூட
வருது உங்களுக்கு போட்டுட்டு.
இது ப்ளீச்சிங் பவுடரே கிடையாது மேடம். நீங்க வேணா வாங்கலாம்.
வேற என்ன?
ஆனா கேமரா நான் கொஞ்சம் தள்ளி போங்களேன், தயவு செஞ்சு வாங்க மேடம்.
தலையில வச்சுக்கவா?
இது உங்க தொகுதி, உங்க ஏரியா தான், நான் வாங்கல, உங்க மாநகராட்சி தானே.
எங்க ஏரியா தான், எங்களுக்கு தெரியும்.
இல்ல இல்ல, இந்த ஏரியால வந்து பாருங்களேன். இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம் மேடம், நீங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல, அவர் நீங்க மீடியா பைட் எடுக்கிறீங்களா இல்ல ஜெனரலா பேசுறீங்களா?
நீங்க ஆக்ஷன் எடுக்கலாம். இல்ல இல்ல, பைட் எதுவுமே இல்லை. உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன், உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன், அவ்வளவுதான்.
அப்போ கேமரா ஆஃப் பண்ணுங்க. கவனத்தை கொண்டு வரீங்கன்றது சரிதான்.
ஏன்னா இது உங்க கவனத்துக்கு வருச்சா என்னன்னு தெரியல. இந்த ஏரியா ஃபுல்லா இந்த மாவு தான் போட்டிருக்காங்க.
ஒரு நிமிஷம், இங்க வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ் இருக்கு அப்படின்றது இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும், மாநகராட்சிக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும். ஆமா ஆமா.
இப்போ வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ்க்கும் வந்து இப்போ புதுமைப்படுத்துறதுக்காக மாநகராட்சி சார்பா வந்து நிதி ஒதுக்கீடு பூஜை போட்டு இப்போ வந்து பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது.
Yeah, I know that.
சரி.